குருவே துணை. நம் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நான்காம் இடத்து அதிபதியை பற்றி பார்க்க போகிறோம். நான்காம் இடம் அதிபதி வந்து எங்கே இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த நான்காம் இடத்து அதிபதி லக்னத்திலே இருந்ததுன்னா நல்லா தாயினுடைய ஆதரவு, அன்பு. ஏன்னா நான்காம் இடத்து அதிபதி தான் வந்து தாயும் குறிக்கும், வண்டி வாகனத்தையும் குறிக்கும், அழியாத சொத்துக்களையும் குறிக்கும், சொகுசு வீடு, சொகுசு காரு, இதெல்லாமே வந்து நான்காம் இடம் தான் குறிக்கும். அப்போ அந்த நான்காம் இடத்து அதிபதி வந்து லக்னத்திலே இருந்தால் நம்மளுக்கு வந்து இந்த தாயினுடைய சுகபோக வாழ்க்கை, தாயினுடைய அன்பு, ஆதரவு இதெல்லாம் கிடைக்கும். வண்டி வாகனம் கிடைக்கும், சொகுசு கார் கிடைக்கும். இதில் இன்னும் வந்து பிரித்து சொல்லணுன்னா நான்காம் இடத்து அதிபதியும் சந்திரனையும் வச்சு தான் நம்மளுடைய தாயினுடைய ஆதரவை பார்க்கணும். தாயினுடைய ஆதரவு, தாயினுடைய சுகபோக வாழ்க்கை இதெல்லாம் வந்து பார்க்கணும். அப்போ அந்த நான்காம் இடத்து அதிபதியும் இந்த சந்திரனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மறையாமல் இருக்கணும். லக்னத்துக்கு மறையாமல் இருந்தால் இந்த சுகபோக தாயினுடைய சுகபோக வாழ்க்கை எல்லாமே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி லக்னத்திலே இருக்கணும். அந்த சந்திரன் வந்து லக்னத்துக்கு மறையாமல் இருக்கணும். நான்காம் அதிபதியும் லக்னத்துக்கு 6, 8, 12 மறைவு ஸ்தானம், அந்த மறையாமல் இருக்கணும். அதே போல் இந்த நான்காம் இடத்து அதிபதியும் சுக்கிரனையும் வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த சொகுசு வண்டி வாகனம், கார், சொகுசு காரு இதெல்லாம் வந்து சுக்கிரனை வச்சு நம்ம பார்க்கணும். சொகுசு வீடு வாசல் இதெல்லாமே வந்து நான்காம் இடத்து அதிபதியும் சுக்கிரனும் நல்லா இருந்தால் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அந்த நான்காம் இடத்து அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் இந்த வீடு வாசல், நிலப்பலன், அழியாத சொத்துக்கள், காரு, பங்களா இது எல்லாமே கிடைக்கும். இந்த சுக்கிரனும் மறையாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் இது எல்லாமே கிடைக்கும், சொகுசு வாழ்க்கை. அதேமாதிரி நான்காம் இடத்து அதிபதி வந்து மூன்றாம் இடத்துல இருந்தால் அது நான்காம் இடத்துக்கு 12ஆம் இடமா மறைவு ஸ்தானமாக வருது. அப்படி வரும்போது அந்த நம்மளுக்கு இந்த அழியாத சொத்துக்கள்லாம் வந்து கிடைக்கணும் அப்படின்னா அந்த 12ஆம் இடத்துல இருக்கிற மாதிரி நான்காம் இடத்துக்கு இது 12ஆம் இடம், லக்னத்துக்கு மூன்றாம் இடமா வந்துடும். அந்த இடத்துல வந்து நான்காம் அதிபதி இருந்தால் தாயவும் கெடுக்கும், நம்மளுக்கு அந்த அழியாத சொத்துக்களையும் கெடுக்கும். நம்ம வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாகும். இந்த நான்காம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்துல இருந்து அந்த சுக்கிரனும் மறைவு ஸ்தானத்தில் மூன்றாம் இடத்துலையோ அல்லது 6, 8, 12லையோ மறைவு ஸ்தானத்தில் இருந்தாங்கன்னா இதெல்லாம் வந்து குறைய செய்யும்.
அடுத்து நான்காம் இடத்த அதிபதி வந்து நான்குலேயே ஆட்சியாக இருந்ததுன்னா இந்த சுகபோக வாழ்க்கைகள் எல்லாமே கிடைக்கும். என்னென்ன நம்ம இந்த நான்காம் இடத்துக்கு என்னென்ன கொடுத்துருக்குறாங்க? தாயினுடைய ஆதரவு, தாயின் வண்டி வாகனம், அழியாத சொத்துக்கள், சொகுசு வீடு, சொகுசு காரு, இதெல்லாமே நான்காம் இடத்த அதிபதி நான்காம் இடத்துலையே ஆட்சி பெற்றிருந்தால் இதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி நான்காம் இடத்த அதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் இந்த அனைத்து சுகபோகங்களும் இந்த நான்காம் இடத்தினுடைய ராஜயோகங்கள் கிடைக்க வேண்டிய அனைத்தும் வந்து நம்மளுக்கு ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் கிடைக்கும். அதே மாதிரி ஆறாம் இடத்துல இந்த நான்காம் அதிபதி இருந்ததுன்னா அது மறைவு ஸ்தானம்னு சொல்கிறது. அந்த மறைவு ஸ்தானத்தில் இந்த நான்காம் அதிபதி இருந்து, அதாவது சந்திரனும் கெட்டால் தாய்க்கு கெடுதல். இதில் சந்திரன் கெடாமல் ஏதாவது திரிகோணத்துலேயோ கேந்திரத்துலேயோ இருந்து இந்த நான்காம் அதிபதி ஆறில் இருந்தால் கொஞ்சம் அதாவது என்னென்னா தாயினுடைய குறைபாடான செல்வங்கள், தாயினுடைய செல்வாக்கு செல்வங்கள் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்க வேண்டியதும் குறைபாடான செல்வங்களாக கிடைக்கும். அதே மாதிரி வண்டி வாகனமும் ஏதோ பழைய பழைய வண்டி வாகனத்தை வாங்கி ஓட்டுற மாதிரி இந்த மாதிரி ஒரு அமைப்புகளை கிடைக்கும். ஆறாம் இடத்துல இந்த நான்காம் அதிபதியும் இந்த சுக்கிரனும் இருந்தாலும் அந்த மாதிரி. அதே தாயை பார்க்கணுன்னா நான்காம் அதிபதியும் சந்திரனையும் பார்க்கணும். சந்திரனும் அப்படி ஒரு மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் அந்த மாதிரி ஒரு மறைவு வாழ்க்கையாக இருக்கும். அந்த மாதிரி தாயினுடைய அன்பு ஆதரவு குறைபாடாக இருக்கும். அதே ஏழாம் இடத்துல நான்காம் அதிபதி இருந்தால் அது நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த நான்காம் இடத்துக்கு இந்த ஏழாம் அதிபதி ஏழாம் இடம் வந்து நான்காம் இடமா வருது. அப்படிங்கும்போது இந்த நான்காம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தால் நல்ல சுகபோக வாழ்க்கை தான். எல்லா அந்த நான்காம் இடத்துக்கு உண்டான அன்பு ஆதரவுகள் எல்லாமே, தாயின் அன்பு ஆதரவு, வண்டி வாகனம், வீடு வாசல், இது எல்லாமே கிடைக்கும். அதே எட்டாம் இடத்துல நான்காம் அதிபதி இருந்தால் அது வந்து மறைவு ஸ்தானமாக, லக்னத்துக்கு மறைவு ஸ்தானமாக போயிடுது. நம்மளுக்கு எவ்வளோ சொத்துக்கள் இருந்தாலும் இருக்கும். ஏன்னா நான்காம் இடத்துக்கு அது அஞ்சாம் இடமா வருது எட்டாம் இடம். அதனால் அந்த சொத்துக்கள் இருந்தாலும் அந்த சொத்துக்களை அந்த இடத்துல வாழக்கூடிய அமைப்பு கொடுக்காம ஏதாவது நம்மளுக்கு தொழில் வேலை, தொழில் இது மேலே வந்து நம்மளுக்கு தொழில் மாற்றம் கொடுத்து வாடகை வீட்டில் இருக்கிற மாதிரி சூழ்நிலையை இந்த நான்காம் அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தால் உருவாகும். அதே இந்த நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தால் நம்மளுக்கு நம்ம சொந்த இடத்துலையே நம்ம தாய் தந்தை பாட்டன் பாட்டனார் இருக்கிற இடத்துலையே வாழ்ந்து நம்ம ஊர் மக்களுக்கு பெருமையாக வாழக்கூடிய அமைப்பை அந்த ஒன்பதாம் இடம் கொடுக்கும். அந்த ஒன்பதாம் இடத்துல இந்த நான்காம் அதிபதி இருந்து இந்த சுக்கிரன் சந்திரன் இவங்கெல்லாம் மறையாமல் இருந்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்ம சொந்த ஊர்லேயே சொந்த நாட்டிலேயே நம்மளுக்கு வந்து பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம வாழக்கூடிய அந்த வாய்ப்புகளை வந்து கொடுக்கும் இந்த நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தால். அதே இந்த நான்காம் அதிபதி 10ஆம் இடத்துல இருந்து இந்த சந்திரன் இந்த சுக்கிரன் செவ்வாய் வந்து சொத்துக்கு அதிபதி இவங்கெல்லாம் மறையாமல் இருந்தாங்கன்னா, 10ஆம் இடத்துல இருந்து இவங்கெல்லாம் மறையாமல் இருந்தாங்கன்னா நாமளும் வந்து சொந்த ஊர்லேயோ சொந்த நாட்டில் சொந்த ஊரில் இருந்து எல்லா சுகபோகங்களையும் வாழக்கூடிய அளவுக்கு, அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு அனைத்தும் கிடைக்கும். அந்த 4ஆம் இடத்துக்குரிய சுகபோகங்கள் அனைத்தும் 10ஆம் இடத்துல இருந்தால் கிடைக்கும். இல்லை அதில் ஏதாவது ஒன்று குறைவாக இருந்தால் அல்லது சந்திரன் குறைவாக இருந்தால் தாயை விட்டு வெளிநாடு வெளியூர் அப்படி சென்று பொழைக்கிற மாதிரி இருக்கும். 4ஆம் அதிபதி 10ல் இருந்து சந்திரன் மறைவு ஸ்தானத்தில் இருந்தால், அதே சுக்கிரன் மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் நம்ம வந்து மனைவி குழந்தைகள் இந்த மாதிரி வண்டி வாகனம் இதெல்லாம் அனுபவிக்க முடியாமல் சூழ்நிலையில் நம்ம நாடு விட்டு நாடு இருக்கிற மாதிரி 10ஆம் இடத்துல இருந்து அந்த சுக்கிரனும் மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் இந்த மாதிரி வாழக்கூடிய அமைப்புகளை நம்மளுக்கு கொடுக்கும். அதேமாதிரி 4ஆம் அதிபதி வந்து 11ஆம் இடத்துல இருந்தால் என்ன பலன் நடக்கும் அப்படின்னா, 11ஆம் இடம் வந்து லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்தில் இந்த 4ஆம் அதிபதி உட்காந்து சந்திரன் மறையாமல் இருந்து, சந்திரன் வந்து லக்னத்துக்கும் மறையாமல் இருக்கணும், இந்த 11ஆம் இடத்துக்கும் 4ஆம் அதிபதிக்கும் மறையாமல் இருந்தால் அந்த தாயினுடைய சொத்துக்கள் சுகபோகங்கள் அனைத்தும் நம்மளுக்கு கிடைக்கும். அதேமாதிரி 4ஆம் அதிபதி 11லேயே இருந்து சுக்கிரன் வந்து அந்த 4ஆம் அதிபதிக்கு தொடர்பு கொண்டு லக்னத்துக்கு மறையாமல் இருந்துச்சுன்னா இந்த சுக்கிரனுக்கு உண்டானது என்ன? வண்டி வாகனம், அழியாத சொத்துக்கள், மனைவி குழந்தைகள், கணவன் குழந்தைகள், பெண்ணாக இருந்தால் ஆணாக இருந்தால் மனைவி குழந்தைகள், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப சுகபோக வாழ்க்கையாக அமையும். விட்டு பிரியறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுக்காது 11ஆம் இடத்துல இருந்ததுன்னா. அதுவே 12ஆம் இடத்துல 4ஆம் அதிபதி இருந்தார் அப்படின்னா, 12ஆம் இடத்துல இருக்கும்போது 4ஆம் அதிபதி இருக்கும்போது சந்திரன் மறையாமல் இருந்ததுன்னா தாயினுடைய சுகபோக வாழ்க்கை கிடைக்கும். அதே சுக்கிரனும் மறையாமல் இருந்துச்சுன்னா இந்த 4ஆம் அதிபதி மறைஞ்சு இந்த 4ஆம் அதிபதிக்கு சுக்கிரன் மறையாமல் இருந்துச்சுன்னா இருந்தால் அந்த மனைவி குழந்தைகள் எல்லாம் வந்து நம்ம வேறு நாட்டுக்கு போனாலும், ஏன்னா 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல போய் 4ஆம் அதிபதி இருந்தால் நம்ம அடுத்த ஊர் அடுத்த நாடு அதை அங்கே போய் பிழைப்பு நடத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஏன்னா வேறு நாட்டுக்கு வெளிநாட்டுக்கெலாம் போகிறாங்க இல்லையா, அங்கே போய் பிழைக்கிற மாதிரி. அங்கே போய் பிழைக்கும்போது கணவன் மனைவி பிரிஞ்சு வாழக்கூடிய இந்த சுக்கிரனும் இந்த 12ல் உள்ள 4ஆம் அதிபதியும் மறையாமல் இருந்தாங்கன்னா குடும்பத்தோடு வெளிநாட்டில் வாழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இல்லை 12ல் 4ஆம் அதிபதி இருந்து சுக்கிரன் மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் கணவன் மனைவி நம்ம மனைவி குழந்தைகள் நம்ம நாட்டிலையும் நம்ம வந்து அடுத்த நாட்டிலையும் போய் வாழ வேண்டிய சூழ்நிலையை உருவாகும். இந்த 4ஆம் அதிபதியினுடைய இது எங்கே இருக்காரோ அதை பொறுத்து தான் வந்து நம்மளுக்கு ஜீவனம் வந்து அதிகமாக கிடைக்கும். எங்கெங்கே, ஏன்னா நான்காதிபதி தான் அனைத்து சுகபோகங்களும் கொடுக்கக்கூடிய இடம். அதனால் 12ஆம் இடத்துல இருந்தால் இந்த மாதிரி இருக்கும். ஆனால் லக்னத்துக்கு மறையாமல் எல்லாரும் இருந்தாங்க, லக்னத்துக்கு மறையாமல் நான்காதிபதி, இந்த தாய்க்கு காரகர் வந்து சந்திரன், மனைவிக்கு காரகர் சுக்கிரன், வண்டி வாகனத்துக்கு காரகர் சுக்கிரன், அந்த அழியாத சொத்துக்கு காரகர் வந்து செவ்வாய், இவங்க எல்லாரும் லக்னத்துக்கு மறையாமல் இருந்தால் அல்லது அந்த நான்காம் அதிபதிக்கும் மறையாமல் இருந்தால் நம்ம சொந்த நாட்டிலேயே சொந்த ஊர்லேயே நாம் வந்து நம்ம நாட்டு மக்கள் நம்ம ஊர் மக்கள் மெச்சும்படி நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையை நம்ம அனுபவிப்போம். அது வாழ்த்துக்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து அஞ்சாம் அதிபதியை பற்றி பார்ப்போம். அஞ்சாம் இடம் நல்லா இருந்தால் தான் பூர்வ புண்ணியம் பூர்வீகம் இதெல்லாம் கிடைக்கும். அடுத்து அதை பற்றி பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.